இன்றைக்கி ஆயுத பூஜை நம்ம நிகழ்மகிழ் மேனுஃபேக்சர் யூனிட்டில் நம்மளுடைய சொந்தங்கள் ஏழு பேரும் ப்ளஸ் நம்ம ஃபேமிலியும் சேர்ந்து இன்றைக்கி சாமி கும்பிட்டோங்க. இது நம்ம நிகழ்மகிழ் மூலிகை சாம்பிராணி பாருங்கள். சின்னதாக ஒரு டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறோம் நம்மளுடைய மேனுஃபேக்சர் யூனிட்டில். நிகழ்மகிழில் அறுபத்தஞ்சு தயாரிப்பு பண்ணுறோங்க. அதை எல்லா பொருளும் எடுத்து வைக்க முடியாது, அதனால் ஒன்று ரெண்டு பொருட்கள் மட்டும் வச்சுருக்கிறோம். முக்கியமான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறோம். மீதியெல்லாம் நம்ம லேபிள் பாருங்கள். நம்ம அறுபத்தஞ்சு ப்ராடக்ட்டுக்கு லேபிள் இருக்குது. ஸோ அறுபத்தஞ்சு ப்ராடக்ட் எடுத்து வச்சுருக்கிறோம். இதுதான் நிகழ்மகிழோட டைரிங்க. ஸோ நம்ம ரெசிபியெல்லாம் இதில் தான் இருக்குது. அது போக நம்ம ஆரம்பத்தில் இரும்பு கடாயில் தான் நம்ம மால்ட்டு போட்டுட்டு இருந்தோம். இப்போவுமே அப்பப்போ போட்டுட்ருக்கோம். பையன் மகிழனுக்கும் மாலை வாங்கி போட்டுட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. அப்பா வந்து தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் உடைச்சி நம்ம சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிகழ்மகிழ் சொந்தங்கள்லாம் சாமி கும்பிட ரெடியாக இருக்காங்க. அவங்களுடைய குழந்தைகள்லாம் வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிட சொன்னோம். நானும் நீர் விளாகிட்டு தூபக்கால் காட்டுறேங்க. நிகழ்மகிழ் சொந்தங்கள் இல்லை அப்படின்னா இன்றைக்கி நிகழ்மகிழே இல்லைங்க. நிகழ்மகிழில் ஒரே ஒரு ஸ்டாஃப் அனிதாவில் ஆரம்பித்து இன்றைக்கி ஏழு பேர் நிகழ்மகிழ் சொந்தங்களில் இருக்காங்க. அடுத்த ஆயுத பூஜைக்கு நிகழ்மகிழ் எத்தனை ப்ராடக்டாக வளருது, ப்ளஸ் வந்துட்டு எத்தனை ஸ்டாஃப் இன்னுமே உருவாக்குறோம் அப்படிங்கிறது நம்ம ஒன் பை ஒன்னாக வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நம்மளுடைய ஸ்டாஃப் குழந்தைகளோடு வந்தது ரொம்ப மனநிறைவாக இருக்குதுங்க. சென்னையிலேருந்து எங்கள் சித்தி பையன் வந்திருந்தார். ஸோ அவரும் வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. எங்கள் அண்ணன் பெரியப்பா பையன் வந்திருந்தாங்க. எந்த ஒரு ரசாயனம் இல்லாமல் நிகழ்மகிழில் கொடுக்கறது தான் காரணங்க. இது வந்து என் தம்பி, கூட பிறந்த தம்பிங்க, குரு பிரசாத். ஆரம்பத்தில் சின்னதாக ஒரே ஒரு மிக்சியில் ஆரம்பித்த நம்ம மால்ட்டுங்க இன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு கூட நூறு கிலோவுக்கு மேலே நம்ம மால்ட்டு செய்ய முடியுது. மாதம் ஆயிரம் கிலோவுக்கு மேலே நம்ம மால்ட்டு கொடுத்துட்ருக்குறோம். நிகழ்மகிழ்னா மால்ட்டுங்கிற அளவுக்கு பேர் எடுத்துருக்குறோம். நம்மளுடைய வாகனமும் ப்ளஸ் வந்து நிகழ்மகிழ் சொந்தங்களோட வாகனமும் இருக்குங்க. இது நம்மளுடைய ஆல்ட்ராஸுங்க. உங்களுடைய மேனுஃபேக்சர் யூனிட்டில் இல்லை உங்களுடைய நிறுவனத்தில் வந்துட்டு ஆயுத பூஜை எப்படி போச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் எங்களோட பகிருங்க.
என்னோட ஸ்பீடா போயிட்டு.
வீட்லேயும் புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறோங்க. ஸோ அதனால் வீட்டில் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் போயிட்டுருக்கு. நிகழ்மகிழில் நம்ம ஆயுத பூஜை இன்றைக்கி சிறப்பாக போச்சு. ஒரு பர்சன்ட் கூட கலப்படம் இல்லாமல் நல்லதை நல்ல விதமாக கொடுத்துட்ருக்குறோங்க. நிகழ்மகிழில் ஒரு தயாரிப்பில் சத்து மாவில் ஆரம்பித்தது இன்றைக்கி படிப்படியாக அறுபத்தஞ்சு தயாரிப்பு கொடுத்தாலும் அதே எண்ணங்களில் தான் கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம நிகழ்மகிழ் சொந்தங்களுக்கு நம்ம சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம் வெளியே. சாப்பாடு தயிர் பச்சடி, ஒய்ஃப் வந்து சுண்டல் செஞ்சுருந்தாங்க நம்மளுடைய சிக்கன் மசாலாவை போட்டு. பேர் தாங்க சிக்கன் மசாலா. எல்லா வகையான டிஷ்ஷும் செய்யலாம். நம்ம சொந்தங்களோட குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சாப்பாடு பரிமாற ஆரம்பித்தாச்சு. சாப்பாடு ஆர்டர் கொடுக்கும்போதே நம்ம வந்து பட்டை கிராம்பெல்லாம் அளவாக போட்டு செய்யுங்க, ஏன்னா குழந்தைகள் நிறைய பேர் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு வந்து காரம் வேணாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஆர்டர் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி சூப்பராக செஞ்சுருந்தாங்க. எப்படி இருக்கு மாப்பிள்ள? எது நல்லாயிருக்கு?
வெஜிடபிள் பிரியாணி.
ம் நம்ம சுண்டல்
அப்ப சுண்டல் நல்லா இல்லையா?
அக்கா, சுண்டல் நல்லா இல்லையாக்கா?
சுண்டல் இருக்கா மாப்பிள்ள இங்கே எங்கேயாச்சும்? நான் முதல்ல நான் முதலே டேஸ்ட் பார்த்துட்டேன் மாப்பிள்ள.
நீ சுண்டல் வேணான்ட்ட. ம் ஒய்ஃபு செஞ்ச சுண்டல் சூப்பராக இருந்ததுங்க. சுண்டல் பாருங்கள் காலியாயிருச்சு. எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நானும் என் ஒய்ஃபும் சாப்பிட்றோங்க. சக்கரை பொங்கல் செய்யலான்னு பார்த்தோம். சரி ஸ்வீட் வாங்கிக்கலான்னு ஸ்வீட் வாங்கியாச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்தது. எல்லாருமே மனநிறைவாக இன்றைக்கி சாப்பிட்டு போனாங்க. ப்ளஸ் அவங்க ஃபேமிலிக்குமே சாப்பாடு போட்டு கொடுத்தோம். ப்ளஸ் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் நம்ம சாப்பாடு போட்டு கொடுத்தோம். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பேர் நம்ம நிகழ்மகிழ் சொந்தங்களில் இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை கும்பிட்டு சாப்பிட்டு போனாங்க. ரொம்ப மனநிறைவாக இருந்ததுங்க. நம்ம சொந்தங்கள் ஏழு பேர்த்துக்கும் பொரியும் ப்ளஸ் இரநூறுவா பணம் கொடுத்து நாளைக்கு வந்து நிகழ்மகிழ் யூனிட்டை லீவு விட்டுட்டோங்க. அவங்க சந்தோஷமாக அந்த நாளை கழிக்கட்டுங்க. நன்றி. உங்கள் வீட்டில் ஆயுத பூஜை எப்படி போச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.